டேய் என்னடா ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் தொழுகுறீங்க, ஒரு பக்கம் தீபாரணை காட்டுறீங்க, என்னடா நடக்குதுங்க?
டேய், காலையில வெள்ளைக்கு போறோம்ல மாப்ள, அதுக்காக அவங்கவுங்க சாமியை கும்பிட்டுட்டு இருக்கோம்டா.
ஆ ம் ஏதோ நல்லது நடந்தா சரித்தேன் சாண்டவனே.
சாமியை கும்பிட்றா.
கொஞ்சம் குழப்பமாகத்தே இருக்குது.
என்னடா நடுராத்திரில இந்த பக்கம்?
அது ஒரு பெரிய கூத்து, அப்புறம் சொல்கிறேன். இது என்னது மிட் நைட் மில்ஸா?
என்ன தூரம் இங்கிலீஷ்லாம் பேசுது?
யாரு இங்கிலீஷை கண்டுபிடிச்சது? நாங்கள் தான். நாங்கள் பேசாமல் வேற யார் பேசுவா?
சரிதான். சாப்பாடு எடுத்து வச்சு 5 மணி நேரம் ஆச்சு, ஒருத்தரும் சாப்பிட வரல.
5 மணி நேரமா? ஏய், சாப்பாட்டில் இவ்வளோ நேரம் காக்க வைக்கக்கூடாதுடா.
பசிச்சா தானடா சாப்பிட முடியும்.
பசிச்சாதான் சாப்பிட முடியுமா? ஏன் பசிக்காமல் இருக்க வேற என்ன சாப்பிட்டேன்?
அவன் எங்க சாப்பிட்டான்? காலையிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
காலையிலேருந்து சாப்பிடலையா? ஏடாச்சு உனக்கு?
வெள்ளைக்கு போற சந்தோஷத்துல அவர் கூட சாப்பிடலப்பா.
இவன் தான் வெள்ளை வெள்ளன்னு இப்படி பைத்தியமாக இருக்கானா? பெரிய மனுஷன் நீங்களும் அப்படி இருக்கிறது.
எனக்குள்ளேயும் ஆசை வந்துடுச்சு தம்பி.
ஐயோ ஆசை வந்துச்சு, எல்லாரும் ஊருக்கு போங்க, நான் வேணான்னு சொல்ல. சமைச்சதை எடுத்து சாப்பிட்டு போக வேண்டியதானே.
எல்லாரும் என்ன கொஞ்சம் பாருங்க. எனக்கு இந்த சாரி நல்லா இருக்கா? இந்த சுடி நல்லா இருக்கா? இந்த ஆஃப் சாரியாச்சும் நல்லா இருக்கா?
ஐயோ, அத்தராத்திரியில் அலைவு போட்டிக்கு அப்புறம் எங்கள் ஊருக்கு தானே போகிறோம், ஏதாவது ஒன்று எடுத்து போட்டு வர வேண்டியதானே.
சும்மா இரு, நீ சொல்லு ரஹீம்.
அந்த சுடிதார் போட்டுக்கோ, நல்லா இருக்கும்.
ம்,
ஆ, ஆக மொத்தத்தில் உங்கள் எல்லாரையும் வெள்ளை ஆட்டி படைக்குது. நீங்கள் எல்லாரும் வெள்ளைக்கு போங்க, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். இப்படி வா.
உன் வேலை என்ன?
என்ன இதெல்லாம் யார் சாப்பிடுவா? ஆ
எல்லாமே உனக்கு தான்டா.
யாரு?
நான் அமுதா வந்திருக்கேன்.
என்ன முத இந்த நேரத்துல அலங்காரத்தோட வந்து நிக்கிற?
வெள்ளைக்கு போறோம்ல, கொஞ்சம் கீதாவை எழுப்புங்க.
அப்படியா கீதா?
வரேம்மா. என்னப்பா கிளம்பிட்டீங்களா?
ஆமா.
வெள்ளைக்கு போற சந்தோஷத்துல சும்மா தக தகன்னு மின்னுற.
நிஜமாவா?
ஏண்டி எங்களெல்லாம் விட்டுட்டு போறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
அப்படிலாம் இல்லடி, அடிக்கடி வந்து பாப்பேன்ல.
சரி, காலேஜுக்கு என்னைக்கு வர?
2 நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வியாழக்கிழமை வந்துருவேன். நீ இன்னைக்கு கிளம்புறல?
ஆமா, எனக்கும் வெள்ளைய பார்க்கணும்னு ஆசையா இருக்குடி. ஏதாவது விசேஷம்னா சொல்லு, நானும் வந்து பாக்குறேன்.
கண்டிப்பா நான் வரேன்டி.
சரி அமுதா.
சரிடா.
என்னடா ஏப்பம்லாம் ரொம்ப பலமா இருக்கு?
ஆ சாப்பாடு அந்த மாதிரி முதல்ல வாங்க போல். ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்னு ஊரில் இருக்கவன் பூரா ஆற்றி எழுப்பிட்டு வந்துட்டேன்.
தூங்காம இருந்தவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமாம், இவங்க சின்ன தம்பி பிரபு அப்படியே பாட்டு பாட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டாங்க. விவரமான ஆளாக தான் இருக்க.
இல்லைன்னா உன்னை சமாளிக்க முடியுமா?
டேய் கிளம்பலாம்டா.
பேத்து பிடுவேன். எங்க
வெள்ளைக்கு தான் எங்கன்னு கேக்குற?
வெள்ளைக்கு கருப்புக்கெல்லாம் நான் வரல.
ஏன்
நீ ஊருக்கு உள்ளே வர என்னை ஊர் விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க.
என்னாச்சுடா? அப்படி என்ன பண்ண நீ?
அட ஏன்டா கேட்குற, பக்கத்தூர் போனப்போ டீ சாப்பிட்லான்னு கடைக்குள்ளே போனேன். உள்ளே போனதும் டீக்கு பதிலாக சாராடு கொடுத்துட்டாங்க.
நல்லா தேவை உனக்கு.
சூப்பர்.
நல்லா தேவைதான், இதில் தான் சந்தோஷப்படு.
சரி, என்னதான் ஆச்சு அப்புறம்?
கடுப்பு தட்டி. இனி என்ன ஆகணும் அப்புறம் என்ன, ஊரை விட்டு 30 நாள் நம்மளை ஒதுக்கி வச்சு விட்டாங்க.
ஆ சூப்பர்ரா.
இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சு அசிங்க, சரியா? இதெல்லாம் நமக்குள்ளதான் இருக்கணும். வாங்க, உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உனக்கு அப்புறம் தர்றேன். இந்தா, சரியா? யாருக்கும் தெரியக்கூடாது. சரி சரி, நீங்கள் கிளம்புங்க, நான் தூங்க போகிறேன்.
உன்ன
அம்மா.
எல்லோரும் வணங்கும் இந்த வெள்ளை கிராமத்தின் எல்லை கல்வெட்டு காந்திஜியின் அன்பளிப்பு.
அம்மா.
போ தாய். வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
வணக்கங்க.
வாங்க வாங்க.
ஆசைப்பட்ட மாதிரியே வந்து சேர்ந்துட்டீங்க.
ரஹீமோட ஆசை மட்டும் இல்ல, இந்த வெள்ளையோட ஆசையும் அதான்.
100 ரூபாய் போடுங்க.
ஆ,
சரி, கொடுத்துடலாம்.
500 ரூபாய்லாம் வேண்டாம்.
ஆரத்திக்கு 100, அர்ச்சனைக்கு 400. சரியா?
அம்மா, பாத்திமா பேபி, முனீர், ரஹீம், அமுதா.
எதுக்கு ஐயா பேரை எழுதிட்டு போறாங்க?
நீங்க புதுசா ஊருக்கு வந்திருக்கிறதுனால அந்த பணத்தை வச்சு உங்க பேர்ல கோவில்ல அர்ச்சனை பண்ண போறோம்.
ஆஹா
வாப்பா, இது இந்த கிராமத்தோட வழக்கம்.
ஆஹா,
சரி, இவங்க சாமான்லாம் இறக்கி வச்சிருவாங்க, நாம போய் பசி ஏறிட்டு வருவோம்.
சரிங்க.
இந்த ஊர்ல கால் எடுத்து வச்சதும் பசியெல்லாம் பறந்து போச்சுங்க.
அது பசிக்குதோ இல்லையோ, அது அது அந்தந்த நேரத்துல கரெக்டா பண்ணிடணும். நாம போய் சாப்பிடலாம்.
ஆ, சரிங்க ஐயா.
நீங்க சாமான்லாம் இறக்கி வச்சுட்டு வாங்க.
ஆ வாங்க.
போலாம்.
பந்தியில கூட காந்திக்கு பிடிச்ச வேர்க்கல்லையா? பரவாயில்லையே.
வாப்பா, இங்க மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா வீட்லயும் இதுதான் முறை.
ஆ ஆ, அப்போ காந்தி இந்த ஊர்ல மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
உங்க ஊர்ல எல்லாம் காலையிலேயே ஆட்டுக்கால் பாயா சாப்பிடுவீங்க, இங்கே அதெல்லாம் சாத்தியம் இல்ல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பழகிக்கங்க.
நாங்க கவுச்சியை விட்டு 6 மாசம் ஆச்சுல்ல, அதோட கசாப்பு கடையும் மூடிட்டோமே.
ரொம்ப சந்தோஷம். இப்ப இந்த ஊர்ல என்ன பண்ணலான் இருக்கீங்க?
விவசாயம் பார்க்கலான்னு உத்தேசம். கத்து கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சே காலத்தை ஓட்டிடுவேன்.
விவசாயம் தானே, கத்து கொடுத்துட்டா போச்சு. உங்களுக்குன்னு 2 ஏக்கர் ஒதுக்கி வச்சிருக்கோம்ல.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க இந்த ஊரையே மிஞ்சிட்டீங்க. சொந்தமா ஒரு வீட்டை வாங்கி தான் குடி வருவேன்னு பிடிவாதமா இருந்ததெல்லாம் சரி, ஆனா கம்மியா விலை சொன்ன வீட்டை அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்களே, அது ஏன்?
ஐயா, வீட்டோட விலைய குறைச்சி சொல்றது அவங்களோட பெருந்தன்மைங்கய்யா. அதை முழுசா கொடுக்கறதானே நம்மளோட பெருந்தன்மை. என்ன பண்ண போற? போதும் போதும், இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது.
மறுக்காம மறு சாப்பாடு வாங்கியே ஆகணும்.
சாப்பிட முடியாது, ப்ளீஸ் சொல்றதை கேள.
இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது உனக்காக, இப்ப சாப்பிட போறது எனக்காக.
ரஹீம் இவ்வளவு சொல்றா கொஞ்சம் வாங்கிக்கப்பா.
சரி போடு, அவங்களுக்காக வாங்கிக்கிறேன், சரியா? ஆ போதும் போதும் போதும்.
சாப்பிடுப்பா.
இது பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கலாம், ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கு. ஒரு சமயம் காந்திஜி காந்தி கிராமத்தை வெள்ளன்னு மாத்தி வைக்க வந்தாரு. அப்போ அவர்கிட்ட இருந்து ஒரு 8 முழ வேஷ்டியை அன்பளிப்பா வாங்கி அதை சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி அந்த துணியில காந்திஜியோட உருவத்தை பொறிச்சு வீடு தவறாம வச்சிருக்கோம்.
எப்படி இந்த கிராமத்துக்கு இவ்வளவு மகிமை?
இந்த கிராமத்துக்கு காந்தி தான் முதல் கடவுள், சத்திய சோதனை தான் முதல் வேதம்னு சொல்லி பஞ்ச பூதங்களையும் சாட்சியா வச்சு எங்க அப்பா சத்திய பிரமாணம் வாங்கிக்கிட்டாரு. இது இஸ்லாம் மதத்தோட ஆதாரம், இது கிறிஸ்துவ மதத்தோட ஆதாரம், இது இந்து மதத்தோட ஆதாரம். இங்க புதுசா குடி வர்றவங்களுக்கு இந்த ஊர் கொடுக்கிற முதல் சீதனம்.
ஏற்கனவே ரஹீம் இந்த மூணையும் படிச்சு நல்லா பக்குவம் ஆயிட்டான்.
தெரியும் தெரியும், அந்த பக்குவத்துல தானே அமுதாவை எடுத்து வளர்க்குறீங்க. எதுக்கு இது கொடுக்கிறோம்னா எல்லா மதத்தையும் சமமா நினைக்கணும், மனித நேயத்தை முழுசா நேசிக்கணும், காந்திய வழியில வாழ்க்கை நடத்தணும். உயிரை காக்கிற மூச்சை எப்படி முக்கியமா நினைக்கிறோமோ அதை விட முக்கியமா இந்த 3 விஷயத்த நினைக்கணும். இந்த 3 விஷயத்துல ஒண்ணு குறைஞ்சா கூட இந்த கிராமத்துல வாழற தகுதியை இழந்துடுவோம். சரி, எல்லாருமா சேர்ந்து சாமியை கும்பிடுவோம். நல்லதே நடக்கட்டும்.
அட வாங்க கலெக்டர் தம்பி, பதவி வரதுக்கு முன்னாடி நிறைய பொறுப்பு வந்துருச்சு போல இருக்கு.
அப்படிலாம் இல்லைங்க அங்கிள். ரோட்டில் சாணம் கிடந்துச்சு, போகிற வர வண்டிலாம் ஏறி அசிங்கமாயிடும் இல்லையா? அதான் நம்ம ஊரை நம்ம தானே பார்த்துக்கணும்.
இந்தப்பா.
சரி, என்ன விஷயமா வந்தீங்க?
முத்தண்ணன் ஒரு 1000 ரூபா பணம் கேட்டிருந்தாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
முத்து கோவில்ல தான் இருப்பாரு.
மோகன் எங்க அங்கிள் இருக்கான்?
மோகன் வீட்டில தான் இருப்பான். உனக்கு தெரியாம எங்க போயிட போறான்? சரி வரேன்பா.
Okay uncle.
பாட்டிமா, பாட்டிமா,
என்ன தாயி?
அரிசி வெல்லம் கொண்டு வந்திருக்கேன்.
நாளைக்கு நல்லேரா தாயி?
ஆமா.
சரி குடுதாயி.
வரேன் பாட்டி.
அரிசி வெல்லம் எங்களுக்கும் கொஞ்சம் தரலாம்ல?
இது உள்ளூர்காரங்களுக்கு மட்டும்தான்.
நாங்களும் சீக்கிரம் உள்ளூர்காரன் ஆகிடுவோம்ல.
அதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம்ல.
நமக்குள்ளே எதுக்கு இந்த போட்டி? கொஞ்சமாவது கொடுத்துட்டு போயேன் ப்ளீஸ்.
அக்கா ஆசைப்பட்டு கேட்கறாருல, குடுக்கா.
நீ சொல்றதுக்காக நான் கொடுக்கறேன்.
ரொம்ப நன்றிடா.
இது அங்க வச்சிரு. மோகன் எங்கப்பா?
நம்ம மரக்கா கூட போயிருக்காங்க.
அண்ணே
ஏடா
அண்ணே, அங்க நல்லா பிடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி இங்க உட்காந்து ஆடிட்டு இருக்கீங்க.
ஏய், இதுக்கு பேரு கிறுக்கு பிடிச்சது இல்ல, இதுக்கு பேரு தான் பிரேக் டான்ஸ்.
எனக்கு சைக்கிள் பிரேக்கை தவிர வேற எந்த பிரேக்கும் தெரியாது. ஏஞ்சி வாங்க.
போடா, விஐபி எல்லாம் கடைசியா தான் வருவாங்க. விட்டா ஓவரா பேசுற, போடா.
எவ்வளவு நேரம் ஆச்சு? நல்ல நேரம் வேற போய்கிட்டே இருக்கு.
ஏன் வந்துடும் அப்படிங்கய்யா.
வழி விடுக்கா.
போன 2 வருஷமா சுத்தமா வெள்ளாம சரியில்லை. மழை இல்லாம காஞ்சு போனது பாதி, கடைசி அடிச்ச மழையில முளைச்சு போனது பாதி, உழைச்ச உழைப்பு வீணாகி கடைசியில சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போச்சு. இந்த வெள்ளாமையிலேயாவது எல்லாம் நல்லபடியா விளைஞ்சு 4 காசு கிடைக்கிறதுக்கு நீ தான்ப்பா எங்களுக்கு வழி காட்டணும். தாயே, தூபத்தை எடுத்துட்டு போய் மாட்டுக்கு காட்டுமா.
சரிப்பா.
நீயும் கூட மாட உதவி பண்ணுப்பா.
சரிங்க.
ரஹீம், முதல் முதல்ல ஏர் பிடிக்க போற, முன்னேற பிடி.
என்ன பண்ணீங்க? நான் தானே வருஷம் வருஷம் முன்னேற பிடிப்பேன், அதையே மாத்துறீங்க?
இல்லப்பா, நம்ம ஊருக்கு புதுசா வந்தவங்க ஏர் பிடிச்சா தானே இந்த மண்ணுக்கு பெருமை.
அதுக்காக காலங்காலமா இருக்கிற பழக்கத்தை எல்லாம் மாத்த முடியாது.
ஏன் மச்சான் டென்ஷன் ஆகுற? அப்பா சொல்கிறதும் ஒரு விதத்தில் கரெக்டு தானே. நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்கவங்க பிடிச்சா நம்மளுக்கு பெருமை தானே.
தயவு செஞ்சு அப்பா சொல்றத கொஞ்சம் கேளேன்ப்பா.
விட்ரா.
ஐயா வேணா விடுங்கய்யா, இதுல என்ன இருக்கு? முன்னேறு கடைசி ஏறுன்னு எல்லாம் மனசுதான் ஐயா காரணம். நான் கடைசி ஏறிய பிடிக்கிறேன், விடுங்க.
சரி சரி, போய் பிடி. தாயி, ஏருக்கு முன்னாடி போம்மா. எல்லாரும் குலவை போடுங்க.
இறைவா, வெள்ளையில வாழணுன்ற 15 வருஷ கனவு இன்னைக்கு தான் நிஜமாக போகுது. அங்க கொட்டி கிடக்கிற மனிதநேயத்தை நான் முழுசா அனுபவிக்கணும். அதுக்கு நீ தான் துணை நிக்கணும்.
சேகருக்கு எப்படி இருக்கு?
எதுவா இருந்தாலும் இன்னும் ஒரு 10 மணி நேரத்துக்கு அப்புறம் தெரியும்னு சொல்றாங்க ஐயா.
கஷ்டப்பட்டு கட்டி காப்பாத்தின ஊரு அழிஞ்சிடும் போல இருக்க.
சில பேர் பில்லி சுனியன்னு சொல்றாங்க, சில பேர் தெய்வ குத்தம்னு சொல்றாங்க, இன்னும் சில பேர் நம்ம வெள்ளையோட விதியே முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க.
இது எல்லாமே பொய்யுங்கய்யா. சத்தியம் நிறைஞ்சிருக்க இந்த பூமியில பிள்ளி சுனையை நுழைய முடியாது, தெய்வ குத்தமும் இருக்க முடியாதுங்கய்யா. விதி முடிஞ்சு சாவறவன் ஒரே மாதிரி எப்படி சாவான்? போன 2 வருஷத்துல செத்த 7 பேரும் ஒரே மாதிரியில செத்துருக்காங்க.
இல்ல ரஹீம், இது விதிதான்.
அது விதியா இருந்தாலும் அந்த விதியையும் ஜெயிக்கிற சக்தி இந்த வெள்ளைக்கு இருக்குன்றதை நிரூபிக்கணுங்கய்யா. விதியை மதிச்சாவே நமக்குள்ள இருக்கிற தேடல் முடிஞ்சு போயிருங்கய்யா. விதி மதிக்கிறவனை தான் மிதிக்கும், மிதிக்கிறவனை மதிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புல சேர விஷத்தன்மை விளையிற நிலத்துல இருக்கலாம், விளைஞ்சி வர வெள்ளாமையில இருக்கலாம், ஏன் குடிக்கிற தண்ணியில கூட இருக்கலாம். தினமும் நம்ம உடம்புக்குள்ள போறது இந்த 3 தானே.
என்னாச்சு தெரியலையே, வாங்க போய் பார்ப்போம்.
கடவுளே, என்ன ஆச்சோ?
டெத் ஆகி 1/2 an hour ஆகுது.
டாக்டர்,
யோ, நோயாளியாக வர்றவங்கள என்ன வேணா பண்ணலாம். நீங்கள் வரும்போதே பணமாக தான் கொண்டு வரீங்க.
அப்படின்னா இதை கண்டுபிடிக்கவே முடியாதா?
இந்த விஷயம் எங்களுக்கே மண்டை குடைச்சலாக தான் இருக்குது. ஆரம்பத்துலேருந்து நாங்களும் பல வித கோணத்தில் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அதுக்காக அப்படியே விட்டுற சொல்றீங்களா?
ஒரு 2 நாள் டைம் கொடுங்க. இந்த ரிசல்ட் எல்லாம் மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சு வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம்.
இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்தின இந்த காந்தி கிராமத்தோட பேரு அழிஞ்சு போயிடுமோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா உன் புத்திசாலித்தனத்தால இந்த கிராமம் மட்டும் இல்ல, காந்தியோட பேரும் பெருமையையும் சேர்த்தே காப்பாத்தி இருக்கப்பா. தாயி, அந்த கைச்சேனை கொடு.
என்னங்கய்யா
இதெல்லாம் வேண்டாங்கய்யா அப்படிங்கிற டயலாக் எல்லாம் சொல்லக்கூடாது, சரியா?
குடிக்கிற தண்ணியே விஷமா இருக்கும்போது இங்கிருந்து என்னையா பண்ண முடியும்?
தண்ணி லாரி வந்திருக்கு பாருங்க. இப்போதைக்கு அதை குடிப்போம், அப்புறமா தண்ணி எங்க நல்லா இருக்குன்னு தேடி கண்டுபிடிப்போம். என்னங்கய்யா?
அதுவும் சரிதான்.
சரிங்க ஐயா.
என்னாச்சு பாரு ரஹீம்?
நம்ம ஊருக்கு சொந்தமான நிலத்துல எது வரைக்கும் விஷத்தண்ணி இருக்கு, எங்கெல்லாம் நல்ல தண்ணி இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சாச்சுங்கய்யா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ப்பா.
பெரிய வேப்ப மரம் வரைக்கும் தண்ணி நல்லா இல்ல. ரெட்டை பனை மர தோட்டத்துல தண்ணி சுத்தமா இருக்கு, அங்கிருந்து எடுத்துட்டு வரலாம்.
இதுக்கு எவ்வளவு செலவாகும்?
போர் போடுறது, பைப் போடுறது, மற்ற செலவெல்லாம் சேர்த்து ஒரு 8 லட்சம் வரும்னு நினைக்கிறீங்கய்யா.
8 லட்சமா?
என்ன 8 லட்சம் அவ்வளோ சாதாரணமாக சொல்கிற?
தம்பி, அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது?
விவசாயம் நொடிஞ்சு வாழ்க்கை நடத்துறதே கஷ்டமா இருக்கும்போது இவ்வளவு பணத்தை எப்படி புரட்ட முடியும்?
ஐயா, யாரும் எங்கேயும் கடன் வாங்க வேண்டாம். இந்த ஊருக்காக நீங்க எவ்வளவோ செஞ்சிருக்கீங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அதை நான் செய்யறேன். அந்த பணம் என்கிட்ட இருக்கு.
8 லட்சத்தை எப்படிப்பா ஒத்த ஆளால தர முடியும்? எங்க சூழ்நிலை சரியில்லைனாலும் உன்னை தனியா விட முடியாதுல்லப்பா.
கொடுக்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் சரிதாங்கய்யா, ஆனா கொடுக்கற அளவுக்கு உங்ககிட்ட இல்லைன்றதானே உண்மை. என்ன ஏன் வேற மனுஷனா பாக்குறீங்க? நாளைக்கு எனக்கு ஏதாவதுன்னா கொடுக்க மாட்டீங்களா?
ரஹீம், நாங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் கொஞ்சமாவது கொடுத்து உதவுனாதானேப்பா நல்லா இருக்கும்.
இந்தா பாருங்கய்யா, இப்படிலாம் சொல்லி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. இதை நான் தான் செய்வேன்.
நம்ம ஊருக்கு வர்ற தடமெல்லாம் குண்டு குழியுமா இருக்கு. முதல்ல அதை சீர்படுத்த ஏற்பாடு பண்ணணும்.
ஐயா வணக்கம்யா.
வா ரஹீம்.
வர சொன்னீங்கன்னு சொன்னாங்கய்யா.
ஆமா, 5008 நெல்லு சாம்பிள் வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
நெல் நல்லா தாங்கய்யா இருக்கு. ஆனா இந்த வருஷம் நெல் பயிர் வேணாங்கய்யா.
ஏன்பா?
நல்லேறு சகனம் சரியில்லைங்கய்யா. அதனால விவசாயம் இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு தோணல. அப்படி இருக்கையில வருஷா வருஷம் வைக்கிற பயிர்களை விட இந்த வருஷம் புதுமையா எந்த சூழ்நிலையையும் தாக்கு பிடிக்கிற மாதிரி உள்ள பயிர்களை வைப்போம்.
நல்ல யோசனை தான்.
ஐயா, அப்படின்னா ஒரு விவசாய ஆபீசரை கூப்பிட்டு புதுசா என்ன பயிரிடலாம்னு கேட்டுடலாம்.
எதுக்கு ஏன் விவசாய ஆபீசரு? இவர் அதுக்கு தான் படிச்சிருக்காரு, நிறையவும் படிச்சிருக்காரு, அவர்கிட்டயே விட்டுருவோமே.
சரிங்க ஐயா.
சரிங்கய்யா, நீங்க சொன்னா சரிதான் ஐயா.
ஏதோ புல்லட் சத்தம் மாதிரி தாங்க கேக்குது.
சத்தம் கேக்குது, ஆனா என்ன ஏதுன்னு தெரியலங்களே.
என்னமோ சத்தம் கேக்குது.
நீ யாரையாவது வர சொன்னியாப்பா?
நான் யாரையும் வர சொல்லிங்களே.
ஐயா, பக்கத்து ஒரு ஜமீன் நினைக்கிறேன்.
வருது வருது, விலகு விலகு, வெங்கை வருது
இந்த கருவாயனா?
அட, நம்ம சூறாபாய்.
வருது. டம் கா கம் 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 கா டிம் கா டிம் காம் கம் கா.
மறுபடியும் ஊருக்குள்ள வந்துட்டானா?
வருது வருது, விலகு விலகு.
ஆனா இவன் ஒருத்தன்.
பாத்துடா.
டேய், எதுக்குடா இந்த பில்டப்?
30 நாளைக்கு அப்புறம் முத முத சிங்க ஊருக்குள்ள அப்படி என்ட்ரி ஆகுது. ஒரு பில்டப் இல்லாமையா இருக்கும். நமக்குன்னு இந்த ஊருக்குள்ள ஒரு மரியாதை இருக்கா இல்லையா?
மரியாதையா? அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியுமே.
சரி, என்ன அது?
மரியாதைன்னா எப்படி சொல்லுவாங்க? மரியாதைன்னா இப்படித்தான் மரியாதை.
அடச்சே, உருப்படவே மாட்டான்பா இவன்.
ஐயோ,
இப்படி திடுப்புன்னு வார்த்தை விட்டா எப்படி? மரியாதைக்குரிய எனது ஐயா அவர்களே, உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்கின்றது. சற்று யோசிக்கவும். நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியை கேட்டீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பேரும் என்னை கட்டி பிடித்து தூக்கி முத்தம் கொடுக்க வேண்டியது வரும். வருவா இல்லையா?
டேய், உன் செய்தி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
பொசுக்குன்னு சொன்னா எப்படி? உங்களுக்காக சொல்ல வேண்டாம், என் நண்பன் ரஹீம், அவனுக்காக சொல்ல வேண்டாமா? ரஹீமு, அரசாங்க வேலை கிடச்சிருக்கப்பா.
அப்படியா? என்னடா மாப்பிள?
இந்தா அதுக்கான கடிதாச்சு. மாச சம்பளம் 50,000க்கு மேலே வருமா?
ஆஹா, நல்ல விஷயம்தான்.
பாத்தியா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா, பெரிய வேலை கிடைச்சிருக்கு.
அங்க கேளு.
ரஹீம், உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுப்பா. இனி கோட்டு சூட்டை மாட்டிக்கிட்டு ஏசில உட்கார்ந்து வேலை செய்.
ஐயா, நான் படிச்சு பட்டம் வாங்கினதெல்லாம் லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்க இல்லைங்கய்யா. விவசாயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும், அதுல புதுமை படைக்கணும், அதான் என்னோட கனவு.
விவசாயியே விவசாயத்தை வெறுக்கிற இந்த காலத்துல நல்ல வேலையை விட்டுட்டு விவசாயம் பாக்குறேங்கிறிய.
விளங்கிரும்.
நிஜமான விவசாயி ஒரு காலத்திலையும் விவசாயத்தை வெறுக்க மாட்டான். அவனால வெறுக்க முடியாதுங்கய்யா.